ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என் நண்பர் அவர் தண்டபாணி, என் கூட வேலை பார்க்குறாரு. இன்றைக்கி நம்ம எதுக்கு வந்தோம்னா, எனக்கு வந்து இன்றைக்கி 13 வருஷம் முடிஞ்சு ஆனிவர்சரி, இன்னைக்கு கல்யாண நாள். அதுக்கு தான் என் ஒய்ஃபுக்கு வந்து ஒரு சேரீ வாங்க, சேரீ இல்லைன்னா ஒரு சுடிதார் வாங்க வந்திருக்கிறோம். அதுக்கு தான் இங்கே வந்து மேகனா சில்க்ஸ் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்குது, அங்கே தான் இங்கே வந்திருக்கோம். அவங்க சர்ப்ரைஸாக இருக்கிறதுக்காக தான் இந்த இன்றைக்கி ஒரு சேரீ எடுத்துகிட்டு அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். வாங்க அப்படியே போகலாம் கடைக்குள்ள.
வச்சுக்கிறதா?
சுட்டி சுட்டி வச்சுருக்குது.
ஓஹோ! அப்படியா?
அந்த சுடிதார் தான் அது. போய் அவங்க கிஃப்ட் பண்ண போகிறேன். சர்ப்ரைஸாக இருக்கும். வாங்க என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம். வந்துட்டோம், நம்ம போய் கிஃப்ட்டு கொடுக்கலாம். எப்படி ரியாக்ஷன் பார்க்குறதுன்னு பார்க்கலாமா? உள்ளே போகலாமா? அதான் வரேன் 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 வரேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உள்ளே கொடுக்க போகிறோம். நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி சர்ப்ரைஸ் ஆக போகிறோம் மட்டும் பாருங்கள். உள்ளே போகலாமா? போயாச்சு.
கிளாஸ்ல எல்லாரையுமே பார்ட்டிக்கு கூப்பிட்டுருக்கான் சார்.
ஆ
ஆனா எங்களை மட்டும் கூப்பிடவே இல்லை.
அது கண்ணை மூடு, கண்ணை மூடு. Wish you happy anniversary.
Thank you. என்ன சர்ப்ரைஸ்? எனக்கு சூப்பர். சுடி என்னப்பா, என்ன சர்ப்ரைஸ்?
கரெக்டாக இருக்குமா உனக்கு?
ம்,
என்ன பிடிச்சிக்கலாம்ல? கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்கு. சூப்பர்.
நல்லா இருக்கா?
ஆ.
சரி, நல்லா இருக்கா?
ம்.
கலர் நல்லா இருக்கா? இந்த கலர் உங்கள்கிட்ட இல்லை தானே?
இருக்கு.
இருக்கா?
இங்கே தான் இருக்கு.
இது நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. என்ன ஒரு சர்ப்ரைஸு, என்ன திடீர்னு?
அப்புறம் மேரேஜுக்கு நீ எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்த, அப்புறம் நான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க வேண்டாமா?
ஆ? அடே அப்பா. ம், நல்லா இருக்கு.